Hi hello welcome to adengappa aaha samayal. வாங்க இன்றைக்கி நம்ம என்ன recipe பார்க்கலான்னு பார்க்கலாம். செட்டிநாடு அவியல் செய்ய போகிறோங்க. அதுக்கு என்னென்ன மசாலா அரைக்கிறோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஒரு கால் கப் தேங்காய் கப் தேங்காய் சேர்த்துருக்கோம், துருவின தேங்காய். ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, பூண்டு அஞ்சு பல், ஒரு மூணு பச்சை மிளகாய், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம். கொஞ்சமாக தண்ணி விட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா செட்டிநாடு அவியலுக்கு வந்து நான் வந்து இப்போ தாளிக்க போகிறேன். கடாய் சூடாகட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேங்க. கடாய் சூடாயிருச்சு. தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கட்டுங்க. இந்த அளவுக்கு வதக்கினா போதுங்க. வங் வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா நல்லா இந்த கண்ணாடி ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மசிட்டும், நல்லா வதங்கட்டுங்க. தக்காளி வதங்கிறதுக்கு லைட்டாக சால்ட் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய கத்திரிக்காய், அதையும் நான் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஒரு உருளைக்கிழங்கு, அதுவும் ஒன்று தாங்க, கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேங்க. நல்லா கிளறி விடுங்க. உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் நல்லா எண்ணெயிலே வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை வந்து சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கிளறி தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. மசாலா பச்சை ஸ்மெல் போகிற அளவு நம்ம நல்லா வதக்கி எடுத்துப்போம்.
பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கிளறி விட்டு மூடிடுங்க. உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு மூடி வச்சு நாம் கொதிக்க வச்சுக்கலாம். மசாலா உப்பு சேர்த்து நல்லா கிளறி கொதிக்க விட்டாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்து செட்டிநாடு அவியல் ரெடிங்க. சூப்பரான டிஷ்ஷுங்க, செம்மையாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நாட்டு அவியல் recipe சூப்பராக இருக்குங்க, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இட்லி, தோசை, இடியாப்பம், சப்பாத்தி எனிவே எல் சூப்பராக இருக்கும். வச்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.